அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஏற்கனவே ஒரு யூடியூப் பதிவில் இசைஞானி இளையராஜா எப்படி வேறொரு மெட்டை எடுத்திருக்கிறார் என்று உங்களுக்கு அதை விளக்கமாக காட்டினேன். இப்பொழுது இசை புயல் என்று கருதப்படுகின்ற அல்லது சொல்லப்படுகின்ற திரு AR. Rahman அவர்கள் பிற இடங்களிலிருந்து எவ்வாறு தன்னுடைய இசைக்கான மெட்டுக்களை கையாண்டிருக்கிறார் என்று சொல்வதை விட கையாடல் செய்திருக்கிறார் என்று சொன்னாலும் சரியாகத்தான் இருக்கும். AR. Rahman என்ற பெயரினுடைய முழு விரிவாக்கம் அல்லா ரக்கா ரஹ்மான். அதான் அது விரிவாக்கம், அல்லா ரக்கா ரஹ்மான். அவருடைய நிஜ பெயர் வந்து திலீப் குமார் தான். பிறக்கிற போது அவங்க அப்பா அம்மா கொடுத்த பேர் திலீப் குமார். பேரெல்லாம் மாற்றிக்கிட்டு AR. Rahman அல்லது அல்லா ரக்கா ரஹ்மான் வச்சுக்கிட்டு இவங்க ரசிகர்கள்லாம் சேர்ந்து அவரை இசை புயல் என்று சொல்கிறார்கள். ரெண்டு தடவை அவர் இரண்டு ஆஸ்கார் விருதுகளை வென்று, இசைக்கான ஆஸ்கார் விருதுகளை வென்றிருக்கிறார். த ஸ்லம் டாக் மில்லினியர் என்ற திரைப்படத்திற்காக அந்த விருதுகள் அவருக்கு வழங்கப்பட்டன. அவருடைய திறமை குறித்து யாரும் சந்தேகப்பட போவதில்லை. அவருடைய இசையிலே ஆங்காங்கே சில இடங்களிலே சந்தேகம் தென்படுகிற போது அதை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம் என்றால் அது வேறு இடங்களிலிருந்து கையாளப்பட்ட மெட்டுகளாக அவை இருக்கின்றன. அப்பொழுது அதே ரீதியில் இப்பொழுது ஒரு மெட்டு பார்க்க போகிறோம். 1995ஆம் ஆண்டு ரஜினிகாந்த், மீனா, சரத்பாபு ஆகியோர் நடித்த முத்து என்ற திரைப்படம், அது வெற்றி பெற்ற திரைப்படம். KS. Ravikumar அவர்கள் அதை இயக்கியிருந்தார். அந்த படத்துக்கு இசை AR. Rahman தான். இவர் அந்த படத்தில் ஒரு பாட்டு போட்டிருக்காரு, குழுவானில்லே மொட்டு மன்னல்லோ அப்படிங்கிற துவங்குற பாட்டு. குழுவானில்லே மொட்டு மன்னல்லோ அப்படின்னு வரும். அது மலையாள வரிகள். இந்த மெட்டு ரொம்ப புகழ்பெற்ற மெட்டு. அந்த காலத்தில் 1990களில் எல்லா இடங்களிலும் இந்த பாட்டு ஒலித்தது. தொலைக்காட்சி சேனல்களில் இந்த பாடலை மாறி மாறி ஒளிபரப்பு செய்து புண்ணியம் கட்டிக்கொண்டன. பாட்டினுடைய மெட்டை கொஞ்சம் நான் கூர்ந்து கவனித்து பார்த்தா அது அவருடைய மெட்டு கிடையாது. 1982ஆம் ஆண்டு ராக் இசையினுடைய பிதாமகர் என்று சொல்லப்படுகின்ற திரு மைக்கேல் ஜாக்சன் அவர்கள் ஒரு 1982ஆம் ஆண்டு ஒரு இசை தொகுப்பு வெளியிட்டிருந்தார். அந்த இசை தொகுப்பின் பெயர் த்ரில்லர். நீங்கள் Guinness Book of World Records பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் அதிகமாக விற்பனையான இசைத்தட்டு மற்றும் கேசட்டுகள் என்னென்னா அந்த த்ரில்லர் பாட்டினுடைய இசை தொகுப்பு தான் மிக அதிகமாக விற்று அது ஒரு பெரிய உலக சாதனையை படைத்திருக்கிறது, கின்னஸ் சாதனை. அந்த இசை தொகுப்பு தான் த்ரில்லர்.
பில்போர்டு வாராந்திர முன்னிலை வாராந்திர விற்பனை பட்டியலில் 37 வாரங்கள் தொடர்ந்து இந்த த்ரில்லர், மைக்கேல் ஜாக்சனின் த்ரில்லர் இசை தொகுப்பு தொடர்ந்து முதல் நிலையிலேயே இருந்தது. அது ஒரு சாதனை, மைக்கேல் ஜாக்சனின் சாதனை. இப்படி அவர் சாதனை பண்ண அந்த த்ரில்லர் இசை தொகுப்பில் ஒரு பாட்டு பில்லி ஜீன் அப்படின்னு வரும். அந்த பில்லி ஜீனுடைய ரிதம் ட்ராக்கை கேட்டிங்கன்னா done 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 அப்படின்னு வரும். அதே rhythm track, Billie Jean that my name அப்படின்னு வரும். இதுதான் அந்த பாடலினுடைய வரிகள். இவர் நம்மவர் என்ன பண்ணாருன்னா, AR Rahman அந்த ரிதம் ட்ராக்கை கிட்டத்தட்ட அப்படியே கையாண்டிருக்கிறாரு. பார்த்தாலே அதை ஒற்றுமை தெரிகிறது. இது கொண்டு பெரிய நிரூபிக்கலாம் வேண்டாம். என்னுடைய ஐயம் அநேகமாக இவர் இதை பார்த்து ஒருவேளை அதை கையாண்டிருக்கலாம் என்று தோணுகிறது. இந்த ரெண்டு மெட்டுகளையும் கேட்டு பாருங்கள், ரெண்டு பாடல்களையும் கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற ஒற்றுமை தெரியும். மைக்கேல் ஜாக்சன் போட்ட பாடல் வந்து இசையமைத்த பாடல் 1982 வந்துருச்சு. அவர் மைக்கேல் ஜாக்சன் என்ன, அவரே பாடுவார், அவரே பாடல் வரி எழுதிடுவார், அவரே பாடிடுவார், ரெண்டு விஷயம் பண்ணுவார், மேடையில் நடனம் ஆயிடுவார், மூணு விஷயம் அவருக்கு தெரியும். 1982 வெளியான அதே இசை தொகுப்பில் இருக்கிற அந்த பில்லி ஜீன்கிற பாடலை எடுத்து 1993, 1995, அதாவது ஒரு 13 வருஷம் கழித்து அதை கொஞ்சம் அப்படியே அதே மெட்டு, அதே வரிசையில் அதே அந்த அந்த இசை கோர்வையை எடுத்து பயன்படுத்தி இந்த குழுவானிலே மட்டும் மணலோன்னு போட்டு அந்த பாடல் புகழ்பெற்ற பாடல் ஆயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டு இசை தொகுப்புலையும் சிறு சிறு துணுக்குகளை எடுத்து இப்போது உங்களுக்கு தரேன். நீங்களே கேட்டு பாருங்கள். அது சரியானு பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனங்களை நான் அனுப்புங்க, அதில் கீழே பதிவிடுங்க. வழக்கம் போல் திட்டுறதுனா கூட திட்டுங்க, அதை பற்றி எனக்கு நன்றி. கேட்டு பாருங்கள்.
மொட்டை வளர்ந்தல்லோ.
மொட்டு மல்லோ தட்டி தட்டி வந்த தனல்லோ தேன் குடிக்க, ஹே, தேன் குடிக்க நேரம்.
She was more like a beauty queen from a movie scene. I said, don't mind, but what do you mean? I am the one who would dance on the floor and around. Baby, we danced to three. She looked at me and showed a photo. Baby cried, his eyes were like mine. Go and dance on the floor in the round, baby.
குழுவல்லிலே மொட்டு மல்லோ தட்டி தட்டி வந்த தனல்லோ தேன் குடிக்க, ஹே, தேன் குடிக்க நேரம்.
She was more like a beauty queen from a movie scene. I said, don't mind, but what do you mean? I am the one who would dance on the floor and around.